அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜுலை 5ஆம் தேதி அமாவாசை, அதாவது வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய சர்வ அமாவாசை தினம் நிகழப்போகிறது. இந்த அமாவாசை என்று பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் உருவாகும். இந்த கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது கலவையான பலன்களையும் தரலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதம் 5ஆம் தேதி அமாவாசை அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா, இல்லை துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, இல்லை கலவையான பலன்களை கொடுக்க போகிறதா, இல்லை என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, ஜூலை மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சர்வ அமாவாசை தினம் வருதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது கொஞ்சம் விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு முதல்ல வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, பித்ருக்கள் வழிபாடு பண்ணுறது, இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க, பிடித்த தெய்வத்திற்கு வழிபாடு பண்ணுவாங்க. அப்புறம் இல்லைன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு விரதம் இருப்பாங்க, இறைவனுக்கு விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி பல வழிபாடுகள் இருக்குது. அம்மன் வழிபாடும் பண்ணுவாங்க ஒரு சிலர், முருகப்பெருமானினுடைய வழிபாடும் ஒரு சிலர் பண்ணுவாங்க. இவ்வாறாக இறைவனுக்கும் நம்மளுடைய பித்ருக்களுக்கும் நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்திற்கும் நாம் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அது அமாவாசை தினம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதீத சக்தி வாய்ந்த அமாவாசை தினத்தில் நாம் இந்த மாதிரி விரதங்களை மேற்கொண்டு வழிபாட்டை மேற்கொள்கிறோம் அப்படின்னா நமக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் இப்படி ஒரு அபூர்வம் நிறைந்த இந்த அமாவாசையில் இறை வழிபாட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் கன்னி ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசை அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் இருந்த சோர்வு அனைத்துமே நீங்கி உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேருங்க.
அதே மாதிரி பண வரத்தும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களையும் நீங்க பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் வந்து சேரும். அதே மாதிரி படிப்படியான வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. வருமானம் நன்றாக இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மனதில் உற்சாகம் ஏற்படும்படியான நிலைகளும் உருவாகலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்குங்க. கடன் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. ஏன்னா கடன் விவகாரங்கள் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அதனால் அதை ஸ்மூத்தாக, அதாவது பொறுமையான ஒரு அணுகுமுறையோடு கையாள பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் செய்தொழிலில் முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க பெறப்போகிறது. நீங்கள் தொழில் வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த மறைமுக போட்டியோ அல்லது நேரடியான போட்டிகளோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தொழிலை விரிவாக்கம் செய்கிறது தொடர்பான ஆலோசனைகள்லையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகள் உண்டாக பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான சலுகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை பதவி உயர்வோ சம்பள உயர்வோ நீங்கள் விரும்பிய இடம் மாற்றமோ ப்ரமோஷனோ நீங்கள் இந்த காலத்தில் கேட்டீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது 100% சாத்தியமாக வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக உங்களுடைய பணியிடத்தில் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருங்க. கவனமாக எல்லா விஷயத்திலையுமே ஈடுபடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய பேச்சின் இனிமை, சாதுரியம் இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வித காரியங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக முடிய உதவி செய்யுங்க. காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலம் தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல இருக்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது குடும்பத்தில் இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா குடும்பத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு எந்தவித பாதிப்போ பிரச்சனைகளோ ஏற்படுவதற்கு கிடையாது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த இது நாள் வரைக்கும் இருந்து வந்த இடைவெளியும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளினுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை சற்று அதிகரிக்குங்க. எந்த காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாகவும் திட்டமிட்டு செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் ஒரு மேன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. பண வரத்து சில நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தாமதப்படலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாமதப்பட்டாலும் உங்களுக்கு தேவையான பணவரவு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். அதே மாதிரி சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் வீண் பயம் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மாதிரி நேரத்தில் பயம் கொள்ளாமல் இருக்கிறதே நல்லது. தேவையில்லாத பயமோ குழப்பமோ இந்த காலத்தில் வேண்டாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை தான் உருவாக்கும். அதனால் நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ளவோ பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ளவோ ஆழமாக சிந்திக்கவோ இந்த காலத்தில் எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் பயமோ அச்சமோ கலக்கமோ கொள்ள தேவை கிடையாது. அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள், வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. வீண் வழக்கு விவகாரங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் முன் எச்சரிக்கையுடனே நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி எச்சரிக்கையாக செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வரலாம். வெளிநாடு தொடர்புடைய பயணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை விஷயமா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம், இல்லை கல்வி தொடர்பாக நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்லலாம். அப்படி இல்லைன்னா வெளிநாட்டில் போய் குடியேறணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலம் ஒரு சாத்தியமாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை தேடி வேலை தேடணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த காலம் ஒரு உறுதுணையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப சாத்தியமாகும். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடலாம். இந்த மாதத்தில் நீங்கள் இந்த காலத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்குது. ஒரு சிலருக்கு நீங்கள் விருப்பப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையலாம். நீங்கள் தாராளமாக இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கனவையும் நீங்கள் நினைவாக்கி கொள்ளலாம். அதே மாதிரி சிலர் வெளியூர் பயணமும் செல்வாங்க. வெளிநாடு தான் போகணும் அப்படிங்கிறத வெளியூர் பயணங்களும் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி எதிர்பாலினத்தாரிடம் பழகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மனதில் ஒரு புது தெம்பு தெளிவு உண்டாக பெறும், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்க பெறுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் மாரியம்மனை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், குடும்ப ஒற்றுமை உருவாகும்.